அனைவரையும் MAITHRA MATHS அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, கூட்டு வட்டியில் அசல் கண்டுபிடிக்கிற ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு வருஷத்தில் ஒரு அசல் ஒன்பதாயிரத்தி நானூற்றம்பது ரூபா கூட்டு வட்டியாக தருதுன்னா அந்த அசல் என்னன்னு பார்க்க போ கண்டுபிடிக்க போகிறோம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க கணக்கு எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பத்து சதவீதம் வட்டி, பத்து சதவீதம் பத்து பை நூறு அடித்தோம்னா ஒன்று பை பத்து. இங்கே பத்து, பத்தில் எவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னா ஒன்று, பதினொன்று. இங்கே இருக்கிறது பத்துன்றது அசல், இது வந்து மொத்த தொகை பதினொன்றுன்றது. உதாரணத்துக்கு அப்படி வச்சுக்குவோம். ரெண்டு வருஷம்னா இதை ஸ்கொயர் பண்ணுறோம். பத்து ஸ்கொயர் நூறு, பதினொன்று ஸ்கொயர் நூற்றி இருபத்தி ஒன்று. எவ்வளோ அதிகரிச்சிருக்கு? எவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னா இருபத்தொன்று அதிகரிச்சிருக்கு. நூறுலேருந்து நூற்றி இருபத்தொன்னா வந்திருக்குது. அப்போ இருபத்தி ஒன்று எவ்வளோ அதிகரிச்சிருக்குது? இருபத்தொன்று. ஒன்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பதை இருபத்தி ஒன்றால் வகுத்தோம்னா எவ்வளோ வருதோ அதை எடுத்துன்னு வந்து நூறால் பெருக்குனா முடிஞ்சிருச்சு. மூணே மூணு ஸ்டெப்புங்க. நீங்கள் ஃபார்முலாவில் போட்டு பாருங்கள், இல்லை ஆப்ஷனை வச்சு போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தியாக போகும். இப்போ வந்து மூணால் அடிக்கிறேன். ஏழு மூ இருபத்தி ஒன்று, மும்மூ ஒன்பது, ஓர் மூ மூணு, மீதி ஒன்று, ஐ மூ பதினஞ்சு. மறுபடியும் ஏழால் அடித்தோம்னா நாலு ஏழு இருபத்தி எட்டு, மீதி மூணு முப்பத்தி அஞ்சு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சுன்னு வந்துருச்சு. இப்போ அசல் தான் நம்மளுக்கு வேணும். அசல் ஈக்குவல் டு நூறு பெருக்கல் நாற்பத்தி அஞ்சு, நாலாயிரத்தி ஐநூறு. இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, அதை விட்டுட்டோம். நானூற்றி ஐம்பது, நாற்பத்தி அஞ்சா. கூட்டு வட்டியில் ஒரு எளிமையான கணக்கை பார்க்க போகிறோம். என்ன கணக்கு? ஒரு தொகை இருக்குது, அது மூணு வருஷத்தில் மூணு பை எட்டு மடங்கு ஆகிடுச்சு அப்படின்னா அதனோட வட்டி வீதம் என்னன்னு கேட்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஃபார்முலாவில் ஃபார்முலாவில் போட்டோம்னா ரொம்ப பெருசாக போகும். சரி, எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொடுத்துருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்குவோம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு பை எட் மூணு மூணு பை எட்டு மடங்கு, மூணு மூணு பை எட்டு மடங்க நம்ம கலப்பு பின்னத்தில் இருக்கிறத பின்னமாக மாற்ற போகிறோம். மூவேட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு கூட மூணு கூட்டினா இருபத்தி ஏழு பை எட்டு. மூணு வருஷன்றதுனால இதை கியூப் ரூட் எடுக்கிறோம். ஏன் கியூப் ரூட் எடுக்கிறோம்? மூணு வருஷன்றதுனால கியூப் ரூட் எடுக்கிறோம். கியூப் ரூட் எடுத்தால் இருபத்தேழு எதனோட கியூப் அப்படின்னா மூணோட கியூப், எட்டு எதனோட கியூப்னா ரெண்டோட கியூப். இப்போ ரெண்டில் எவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னா ஒரு பங்கு அதிகரிச்சிருக்குது. ஒன்று பை ரெண்டு பெருக்கல் நூறு. எவ்வளோ சாதாரணமாக முடிஞ்சிருச்சு பாருங்கள்.
எவ்வளோ சதவீதம் வட்டி வீதம் அப்படின்னா ஐம்பது சதவீதம். ரொம்ப ரொம்ப எளிமையானது. ஃபார்முலாவில் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு பத்து ஸ்டெப் வரும். மூணே மூணு ஸ்டெப்புங்க போதும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.